வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம தக்காளி வளர்ப்பு முறையும் அறுவடையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த தக்காளி செடியை பாருங்கள். ரொம்ப சின்ன செடிங்க, ஹைட்டுலாம் வரவே கிடையாது. ஆனால் அதுக்குள்ளே கொத்து கொத்தாக தக்காளி எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்களேன். இதுக்கு வந்து அந்த மண் கலவை தாங்க காரணம். இவ்வளோ தக்காளி வந்து வருதுன்னா ஒரு சின்ன செடியில், அப்போ அந்த மண் எவ்வளோ ஹெல்த்தியாக சத்து உள்ளதாக இருந்தால் இப்படி வந்து தக்காளி நம்மளுக்கு விளைஞ்சி வரும் அப்படின்றத தான் இந்த தக்காளி செடி ஒரு உதாரணத்துக்கு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம தோட்டத்தில் இந்த வருஷம் வந்து தக்காளி கொஞ்சம் நிறையவே வச்சுருக்கேன். தொட்டிங்களில் நிறைய இருக்குது. அதே நேரத்தில் தக்காளி நம்ம எப்படி வந்து நடவு செய்யணும் அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம நாற்று விடணும். தக்காளியை நாற்று விட்டு முளைஞ்சதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு முளைஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம அந்த நாற்றுகளை பிடுங்கி வேறு ஒரு இடத்துல வேறு ஒரு தொட்டியில் நட்டு அதை நம்ம பராமரித்தோம்னா தான் தக்காளின்றது இப்படி தான் ஒரு முறையான வளர்ப்பு முறை. அதுக்கப்புறம் நம்மளுடைய அறுவடையும் வந்து அந்த மாதிரி வளர்க்கும்போது தான் அறுவடையும் நல்லாயிருக்கும். சில பேர் என்ன நினைப்பாங்க, அப்படியே விதை போட்டு அது முளைஞ்சி வந்த இடத்துலையே விட்டுடுவாங்க. அது அந்த அளவுக்கு வந்து விளைஞ்சி வராது, நம்மளுக்கு அறுவடையும் கொடுக்காது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் அப்படி தான் இதெல்லாம் வந்து ஒரு இடத்துல அங்கங்கே முளைஞ்சி வந்ததை எடுத்து நான் ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் எடுத்து அதை நான் தனித்தனியாக நட்டதுக்கப்புறம் வந்து நல்லா விளைஞ்சது தான் இந்த தக்காளியெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது தாங்க, இப்படி தாங்க தக்காளி வந்து வளர்ப்பு நம்ம வந்து பராமரிக்கணும். அடுத்து தக்காளி செடிக்கு தேவையான சத்துக்களை பற்றி பார்ப்போம். அதிகமாக தேவைப்படக்கூடிய சத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா நைட்ரோஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ், இது மூணும் வந்து அதிகமான தேவைப்படக்கூடிய சத்துக்களாக இருக்கும் தக்காளி செடிக்கு. அது இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அந்த மண் கலவையில் மிக்ஸ் பண்ணி அந்த தக்காளி வளரும்போதே அந்த சத்துக்கள்லாம் போக போக தான் அதனுடைய வளர்ச்சியும் அமோகமாக இருக்கும், அறுவடையும் அமோகமாக இருக்கும். அது ரொம்ப முக்கியமாக பாருங்கள். இந்த என்பிகே எதில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தில் நிறைய இருக்குங்க. அந்த வாழைப்பழம் வந்து தோலாக நீங்கள் போட்டிங்கனாலும் சரி, வாழைப்பழமாக அப்படியே முழுசாகவே தோலோடு சேர்த்து கட் பண்ணி போட்டிங்கனாலும் சரி, இந்த நான் சொன்ன இந்த என்பிகே சத்து வந்து அதில் அந்த வாழைப்பழத்தை ரொம்ப அதிகமாகவே இருக்குது. 3 சத்துக்களும் அதில் இருக்குது. அந்த தக்காளி செடிக்கு போதுமான சத்துக்கள் அதுவே போதும். அதை தாண்டி நீங்கள் மண்புழு உரமும் கொடுங்க, அதுவும் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சத்துக்களும் நம்ம வளர்ப்பு முறையுமே கரெக்டாக இருந்தால் நம்ம வந்து தக்காளியில் எந்த ஒரு தோல்வியுமே இருக்காதுங்க. சூப்பராக அறுவடை எடுக்க முடியும். தக்காளி செடி வரவே வராதுன்னு நினைக்கிறவங்க கூட தக்காளி செடியை வளர்த்து இந்த அளவுக்கு வந்து தக்காளி வந்து விளைவிக்க முடியும்.
இப்போ தக்காளியை நிறைய அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ தக்காளியிலேருந்து நம்ம உடம்புக்கு என்ன சத்து இருக்குன்றதை பார்ப்போம். பொட்டாசியம் வந்து தக்காளியில் நிறைய இருக்குது. எதுக்கு நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா நரம்புக்கும் ஹார்ட்டுக்கும் ரொம்ப நல்லதுங்க அந்த பொட்டாசியம் சத்து. அது ஃபுல்லாக இந்த தக்காளியில் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஆர்கானிக்காக இந்த விளைவிச்சிருக்க இந்த தக்காளி ஒவ்வொரு தக்காளியும் ஒரு கோல்டுக்கு சமங்க. எந்த ரசாயன உரமும் யூஸ் பண்ணாமல் இயற்கை முறையில் நம்ம இயற்கையான சத்துக்களை கொடுத்து உருவாக்கின இந்த தக்காளி உண்மையிலே கோல்டுக்கு சமந்தாங்க. ஏன்னா நஞ்சில்லா உணவு உடம்புக்கு வந்து அவ்வளோ ஆரோக்கியத்தை நமக்கு கூட்டி கொடுக்கும், ஆயுளையும் அதிகரிக்கும். இப்போல்லாம் வந்து நம்ம காய்கறியாக இருந்தாலும் சரி, பழங்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப பளபளப்பாக ஷைனிங்காக, அதுக்கப்புறம் ரொம்ப சைஸு நார்மலாக இருக்கிற சைஸை விட அதிகமான சைஸில் அந்த காய்கறியாக இருந்தாலும் சரி, பழங்களாக இருந்தாலும் இப்போல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்மளுக்கு தேவைகளும் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் இந்த ரசாயன உரங்களும் அதிகமாகிட்டே இருக்குது. ஆனால் நம்ம உடம்பு பார்த்திங்கன்னா அந்த உண்மையான சத்துக்களை மட்டும்தாங்க நம்ம உடம்பு ஏற்றுக்கும். அதில் இருக்கக்கூடிய நஞ்சுகள் எல்லாம் நம்ம உடம்புக்கு நோயாக மாறிடும். இதை யாரும் இவ்வளோ அளவுக்கு டீப்பாக வந்து இந்த நம்ம சாப்பிடக்கூடிய அந்த பொருளில் என்ன இருக்குது இல்லைன்றதை அந்த அளவுக்கு யாரும் பார்க்குறதில்ல. நம்ம பார்க்குறதெல்லாம் அந்த காய்கறி எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக பளபளன்னு இருக்குது அப்படின்றத மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் அது உள்ளே என்ன இருக்குது, நம்ம உடம்புக்கு நஞ்சு இருக்கா சத்து இருக்கான்றதை யாரும் யோசிக்கலை. அதனால் முடிஞ்ச வரை நீங்கள் காய்கறி வாங்கும்போதும் சரி, பழங்கள் வாங்கும்போதும் சரி, ஷைனிங்காக இருக்கிறத பார்க்காதீங்க. பெருசாக சைஸாக இருக்கா அப்படின்றதையும் பார்க்காதீங்க. சின்னதாக இருந்தாலும் அதில் ஷைனிங் இல்லாமல் சொத்தையோட அப்படி இருக்கிற பழங்களில் தாங்க உண்மையான சத்துக்கள் இருக்குது. ஏன்னா ஒரு நஞ்சு உள்ள ஒரு பொருளில் அது உள்ளே இருந்து எந்த ஒரு உயிரினமும் வளர்ந்து வராது. அதனால தான் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய அந்த காய்கறியாக இருந்தாலும் சரி, பழமாக இருந்தாலும் பார்த்து வாங்கி சாப்பிடுங்க. அதே நேரத்தில் மாடி விவசாயம் அதிகமாக ஒவ்வொருத்தரும் பண்ண ஆரம்பிங்க. நம்ம இயற்கையான முறையில் நம்ம காய்கறி பழங்களை நம்மளே சாப்பிடும்போது நம்மளுடைய ஆயுளும் அதிகரிக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து விதை போட்டு முளைக்க வச்சுருந்த அந்த சம்பா கோதுமை, வெந்தயம், தனியா இது எல்லாம் வந்து எப்படி இருக்குன்றதை பாருங்கள். நமக்கு வெந்தயம் சூப்பராக விளைஞ்சி வந்துருச்சுங்க. நல்லா இலையெல்லாம் பச்சை பச்சேல்னு துளிர் வர ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராக இருக்குது பாருங்களேன். நல்லா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஒரு குரோட்டன்ஸ் மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து இந்த சம்பா கோதுமை விளையலை இன்னும். என்னன்னு தெரியல. எனக்கு ஃபஸ்ட்டு நான் இதை பண்ணியிருக்கிறேன், ஆனால் விளைஞ்சி வரலை. இப்போ வந்து தனியாவும் வந்து அப்படியே இருக்குது. இன்னும் எதுவும் வந்து முளைஞ்சி வரா மாதிரி தெரியல. பார்ப்போம், இன்னும் ஒரு 2-3 நாள் போனால் தெரியும் எப்படி இருக்குது அப்படின்றத. ஆனால் வெந்தயம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே விளைஞ்சிருக்குங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. நெக்ஸ்ட்டு இதுங்க பூ அழகாக கொத்து கொத்தாக ரோஸ் எல்லாம் நம்ம தோட்டத்தில் வந்து பூத்துருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. சூப்பராக நம்ம பொக்கையில் வரா மாதிரி கொத்தாக பூத்துருக்கு. தோட்டத்தில் காய்கறி வச்சுருக்கீங்கன்னா இந்த மாதிரி பூ வகையான செடிகளையும் வச்சுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து மகரந்த சேர்க்கை நடந்து காய்கறிலாம் அதிகமாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும், அறுவடை எடுக்க முடியும். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது, போய் மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். நான் உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன்.